ஒரு காலத்தில் அசுரர்கள் உலகை அடக்கியனர். அவர்கள் தங்கள் வலிமையால் தேவர்களையும் மக்களையும் துன்புறுத்தினர். அந்த சமயத்தில் பரமசிவன், பராசக்தி ஆகியோரின் தெய்வீக சக்தியிலிருந்து ஏழு தனி சக்திகள் தோன்றின. அந்த ஏழு சக்திகளும் சப்தமாதர்கள் என அழைக்கப்பட்டனர். 1. பிரம்மாணி, பிரம்மாவின் சக்தி. 2. வைஷ்ணவி, விஷ்ணுவின் சக்தி. 3. மகேஸ்வரி, சிவனின் சக்தி. 4. கௌமாரி, முருகனின் சக்தி. 5. வராகி, வராக அவதாரத்தின் சக்தி. 6. இந்திராணி, இந்திரனின் சக்தி. 7. சாமுண்டி, காளியின் சக்தி. இவர்கள் சேர்ந்து சப்த கன்னிகள் அல்லது சப்தமாதர்கள் என்று போற்றப்பட்டனர். அசுரர்களுக்கு எதிராக தேவதைகள் யுத்தம் செய்தபோது சப்த கன்னிகள் தெய்வீக சக்திகளாக இணைந்து போராடினர். அவர்கள் அசுரர்களை அழித்து உலகில் தர்மத்தை நிலைநிறுத்தினர். சில புராணங்களில் அவர்கள் சக்தியின் அம்சங்கள் எனவும், மற்ற சில இடங்களில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலியோரின் சக்தி வடிவங்கள் எனவும் குறிப்பிடப்படுகிறார்கள். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.